வணக்கம். இப்போ சீசன் கேட்ட மாதிரி கிளைமேட்டும் மாறுதுன்னா அந்த கிளைமேட்டுக்கு வந்து நம்ம என்ன பண்ணிக்கணும்? அது வந்து கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஜலதோஷம் வரும்போது, அந்த சளி வரும்போது, அந்த டைம் நம்ம கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட உடம்பு நம்மளுக்கே தெரியாம அந்த சுச்சுவேஷன் மாறுறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து நம்ம உடம்பு பார்த்துக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
ப்ரிவென்டிவாக என்ன பண்ணணும்? திடீர்னு வெயில் அடிக்கி மழை வருது, குளிர் அடிக்குது, என்ன பண்ண?
ஆமா.
சீசன் சேஞ்சஸில் நம்மளோட வருகின்ற இன்ஃபெக்ஷன்லேருந்து எப்படி ப்ரொடெக்ட் பண்ணணும்னு கேட்டிருக்கிறீங்க. நல்ல ஒரு கேள்வி. பொதுவாகவே நம்ம வந்து நம்முடைய வயிற்றை ஃப்ரீயாக வச்சுருந்தோம்னா, ஜீரணத்தை பலமாக வச்சுருந்தோம்னா பெரும்பாலான இன்ஃபெக்ஷன் நம்மளை பாதிக்காது. அப்போ நிறைய வியாதிகளுக்கு மலச்சிக்கலும் அஜீரணமும் ஆதி நோய்கள், மற்றவையெல்லாம் மீதி நோய்கள்னு ஒரு அற்புதமான மருத்துவ பொன்மொழி உண்டு. அப்போ அஜீரணம் எதனால ஏற்படுது? நம்ம பசிக்காக இல்லாம ருசிக்காக சாப்பிடும் பொழுது அஜீரணம் ஏற்படும். அதுக்கான நேரம் தவிர்த்து நேரம் கடந்து நம்ம சாப்பிடும் பொழுது அஜீரணம் ஏற்படும். இல்லைன்னா நம்ம வந்து கிடைக்குதுன்றதுக்காக சாப்பிடும் பொழுதும் அஜீரணங்கள் நமக்கு ஏற்படுது. அப்போ அஜீரணத்தை தவிர்ப்பது தான் அலர்ஜியை குறைப்பதற்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. ஏன்னா உடம்புல அஜீரணம் ஏற்பட்டுச்சுன்னா மலச்சிக்கல் ஏற்படும். மலச்சிக்கல் ஏற்பட்டால் கழிவுகள் உடம்புல தங்கும். கழிவுகள் உடம்புல தங்கும் பொழுது எனர்ஜி நமக்கு குறையும். அப்போ அலர்ஜிக்கு இன்னொரு பேர் என்ன? அலர்ஜி அதிகமாகுதுன்னா எனர்ஜி குறையுதுன்னு அர்த்தம். அப்போ அலர்ஜியை குறைக்கணும்னா எனர்ஜியை கூட்டுறது தான் ஈஸியான ஒரு வே. இதைத்தான் ஆயுர்வேதத்தில் என்ன சொல்றோம்னா, நம்மளுடைய மலம் ஹி பலம். அப்போ மலச்சிக்கலை வந்து ஃபர்ஸ்ட் சரி பண்ணுங்க, அதுக்கு ஜீரணத்தை சரி பண்ணுங்க. அஷ்டஜூரணம் போன்ற அற்புதமான மூலிகைகள் இருக்குது, அபயாரிஷ்டம் போன்ற மருந்துகள் இருக்கு. கைப்பக்குவமா வீட்டில் என்ன சார் பண்றது? ஒரு சுக்குமல்லி காஃபி போட்டு குடிக்கணும். இந்த டீ காஃபி இந்த என்னென்னமோ இதெல்லாம் கலந்து குடிக்கிறதை விட இந்த சுக்குமல்லி காப்பி, கருப்பட்டி காப்பி இதெல்லாம் போட்டு குடிக்கும் பொழுது அந்த ஜீரண சக்தி நமக்கு நல்ல பலமா இருந்துட்டு இருக்கும். இரவு உணவுங்கிறது 7, 7:30 மணிக்கு முன்னாடி சாப்பிட முடிஞ்சா சாப்பிடுங்க. அளவை எவ்வளவு குறைச்சி சாப்பிட்றோமோ அவ்வளவு எனர்ஜி நமக்கு கிடைக்கும். எவ்வளவு லேட்டா எவ்வளவு அதிகமாக சாப்பிட்றோமோ அவ்வளவு பலகீனம் நமக்கு ஏற்படும். நிறைய பேர் நைட்டு ப்ராப்பராக தூங்க முடியல என்ற கம்ப்ளைண்ட்ல இருந்துட்டு இருக்கிறாங்க. எல்லாருக்குமே கவனிக்க வேண்டும். நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டா நல்லா தூக்கம் வரும்னு. நிச்சயமா அது வராது. அப்படியே தூக்கம் வந்துச்சுன்னா உங்களுக்கு அஜீரணம் ஏற்பட்டுரும். அப்படியே வயிற்றுல ஜீரணம் நடந்துச்சுன்னா தூக்கம் வராது. ஓகேங்களா? அப்போ இரவு உணவை 7:30 மணிக்குள்ள ஒரு அளவு குறைத்து நம்ம நன்றாக மென்று சாப்பிட்டு கொஞ்சம் ஒரு 2, 2.5 மணி நேரம் கழித்து ஒரு 10 மணிக்கு நம்ம படுக்கும் பொழுது முதல் ஓரிரு வாரங்களுக்கு தூக்கம் வராமல் இருக்கலாம். ஏன்னா அப்படி நம்ம பழகிட்டோம், ஃபுல்லாக சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கி பழகிட்டோம். ஓரிரு வாரங்களுக்கு தூக்கத்தில் டிஸ்டர்பன்ஸ் இருக்கலாம். அதன் பிறகு வருகின்ற தூக்கமானது உங்களுக்கு ஒரு ஆரோக்கியம் தருகின்ற, துக்கத்தை மாற்றுகின்ற ஒரு தூக்கமாக நிச்சயமாக இருக்கும். அப்போ சுக்குமல்லி காஃபிங்கிறது ரொம்ப சிறந்தது. ஆகாரம் பசியை அறிந்து அளவு அற்றால் அளவறிந்து உண்கன்னு சொல்லுவாங்க, வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அப்போ நம்ம தீயளவு அன்றி தெரிய.
நல்லது. முக்கியமாக இரவு உணவை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சார் தவிர்க்க முடியாது, எனக்கு பசி எடுக்கும்னு சொல்கிற நபர்கள் ஏதாவது கொஞ்சம் அந்த நேரத்துக்காக புரோட்டீன் நிறைந்த கொஞ்சம் சுண்டல் மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அவிச்ச முட்டை சாப்பிடுங்க. இல்லை சமைக்கிறதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லுகின்ற நபர்கள் சமைக்காத காய்கறிகள் பழங்கள் சாப்பிடக்கூடியது அப்பப்போ அந்த பசிக்கு மென்று சாப்பிடலாம். இல்லை கொய்யாக்காய், நாட்டு கொய்யாக்காய் இருக்கு இல்லையா, நன்றாக மென்று சாப்பிடலாம். மாதுளம்பழம், நாட்டு மாதுளை மென்று சாப்பிடு, இது பசியையும் குறைக்கும், வயிற்றையும் பலப்படுத்தும், அந்த நார்ச்சத்துக்கள் நிறைந்தது, மலச்சிக்கல் வராமலேயும் நிவர்த்தி பண்ணும். முக்கியமாக அந்த நாட்டு வாழைப்பழம், அது பார்த்தாலே நார் நாராக இருக்கும். அந்த வாழைப்பழமும் நம்ம சாப்பிட்றது நல்லது. நிறைய பேர் வாழைப்பழத்தை சாப்பிட்ட உடனே சாப்பிட்றாங்க. இது வந்து கொஞ்சம் புளிப்புகளை ஏற்படுத்துவதற்கு எந்த பழங்களாக இருந்தாலும் உணவிற்கு 1 மணி நேரம் முன்பு அல்லது பின்பு சாப்பிட்றது நல்ல பலன் கொடுக்கும். எல்லாவற்றுக்கும் முத்தாய்ப்பாக உடற்பயிற்சிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். காலையில் எந்திரிச்சா கொஞ்சம் உடற்பயிற்சி பண்ணணும். கண்டிப்பாக எனக்கு ஜிம்முக்கு தான் போகணுன்ற அவசியம்லாம் இல்லை. கைகளை கால்களை அசைங்க, உங்கள் உடம்புல இருந்து வியர்வை வெளியில் வர்ற மாதிரியான சின்ன சின்ன உடற்பயிற்சிகள், வேகமான ஒரு 15 மினிட்ஸ் நடைப்பயிற்சி, இப்படி பண்ணும் பொழுது மிகச்சிறந்த வகையில் உடம்பினுடைய ஆரோக்கியம் மேம்படும். இந்த சீசன் சேஞ்சஸ் ஆகிறதுன்றதுக்காக நம்ம குளிக்கிறதெல்லாம் நிப்பாட்டுன்ற அவசியமே இல்லை. டெய்லி குளிக்கிறதே மிகச்சிறந்த ஒரு வைத்தியம் தான். உடம்பினுடைய உள்ளுறுப்புகள்லாம் அதோட வெப்பத்தை தணிக்கும் பொழுது மீண்டும் உற்சாகமாக ஸ்நானம் நாம மனக பிரசாத ஜனனம், மைண்டை பிளசண்டாக வச்சுக்கிறதுல ரொம்ப சிறந்தது. காம அக்னி சந்தீபனம், வயிற்றினுடைய ஜீரண சக்தியை தூண்டுவதில் மிக மிக சிறந்தது. ரிபு பிரமதனம் சம்பர்த்தனம் தேஜசக, உடம்பினுடைய ஆற்றலை அதிகப்படுத்துவதில் சிறந்ததுன்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதனால நல்ல உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் குளிர்விக்குமாறு குளிக்கிறது, அதுவும் காலையில ஒரு 9 மணிக்குள்ள குளிக்கிறது மிகச்சிறந்த ஆற்றல் தரும். சார் நிறைய பெண்மணிகள்லாம் வேலைலாம் முடிச்சுட்டு 2 மணிக்கு குளிக்கிறாங்க. அதனால நிறைய சீதளம், அலர்ஜி, சிரசில நீர், சைனஸ் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுது. அவர்களும் காலையில குளிச்சுட்டு வேலைலாம் முடிச்சதுக்கு அப்புறம் உடம்புல வேர்வையா இருக்குதா, தலை மேலுக்கு தண்ணீர் ஊற்றி மேல் கழுவலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனா காலையில உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் குளிர்விக்குமாறு குளிக்கிறது மிகச்சிறந்த ஆரோக்கியத்திற்கான ஒரு ஸ்டெப்பா நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம். இதை தவிர்த்து ஆயுர்வேதத்தில் எடுத்தோடனே சளி வந்தோடனே ஆன்டிபயாட்டிக் மருந்துகளை தூக்கி இன்ஜெக்ஷனை போடுறதை விட ஆயுர்வேதத்தில் எவ்விதமான பாதிப்புகளையும் ஏற்படுத்தாமல் நுரையீரலின் பலத்தையும் அதிகரித்து நம்மளுடைய சளியையும் கோழையையும் வெளியேற்றுகின்ற அற்புதமான சூரணங்கள் நம்ம ஜெயகபிசால தேனில் கலந்து குழந்தைகள் சுவைச்சு சாப்பிட்ற மாதிரி கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ இந்த மாதிரியான இயற்கையான ஒரு ஆயுஷ் மருத்துவர்களின் ஆலோசனைப்படி இந்த சீசன் சேஞ்சஸை நம்ம வந்து எதிர்கொண்டாச்சுன்னா நம்ம உடம்பையும் பாதுகாக்க முடியும், எதிர்ப்பாற்றலையும் பலப்படுத்த முடியும். ஒரு சுறுசுறுப்பாகவும் பொருளாதார செலவுகளும் இன்றி எளிமையாக இந்த சீசனல் சேஞ்சஸை நம்ம வந்து ஆரோக்கியமாக கடந்து கொள்ளலாம். ஸோ ஃபைனல் பாயிண்ட், எனர்ஜி குறைஞ்சா அலர்ஜி அதிகமாயிடும். அலர்ஜி குறையிறதுக்கு எனர்ஜியை இயற்கையான வழியில், பாரம்பரியமான வழியில் கூட்டுவோம். அன்புடன் Dr Sundar Paramarthalingam.